பெருந்தோட்ட நிறுவனங்களினால் முன்வைக்கப்பட்ட மனு காமினி அமரசேகர, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டிசில்வா ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று பிறப்பிக்கப்பட்ட இந்த இடைக்கால தடையுத்தரவானது மனு மீதான விசாரணை நிறைவு பெறும் வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரித்து தொழில் அமைச்சரினால் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் சட்டத்துக்கு புறம்பானது என்பதால் அதனை செல்லுபடியற்றதாக்குமாறு உத்தரவிடக் கோரி அக்கரப்பத்தனை பெருந்தோட்ட நிறுவனம் உள்ளிட்ட இருபத்தி ஒரு நிறுவனங்களினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை கடந்த மாதம் மூன்றாம் திகதி ஆராய்ந்து விசாரணைக்கான அனுமதியை வழங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் அனுப்பியிருந்தது. எனினும் தொழில் அமைச்சரினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் செல்லுபடியாவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவு சட்டத்துக்கு புறம்பானது எனவும் தொழில் அமைச்சரினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை செல்லுபடியற்றதாக்குமாறும் உத்தரவிடுமாறு கோரி தோட்ட நிறுவனங்களினால் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. மனு மீதான அடுத்த கட்ட விசாரணை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இடம்பெறவுள்ளது.
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு புரியுது, இந்த இன்னைக்கு இந்த தடையை விதிச்சனால நிறையா அரசியல் தலைமைகளும் தொழிற்சங்க தலைமைகளும் வெடி வெடித்து சந்தோஷப்படுவாங்கன்னு. முதல்ல கண்ணீரெல்லாம் எங்களுக்கு வடிக்க வேணாம், ஒற்றுமை எல்லாரும் இருந்தால் போதும். ஒரு விஷயம் நாங்கள் சொன்னதை தான் செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபது ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரம் ரூபா கொடுத்தோம். அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூறுவா எடுத்து தருவோம்னு சொன்னோம், கட்டாயம் நாங்கள் எடுத்து தருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் முதல் சுற்று நாங்கள் ஜெயிச்சோம், ரெண்டாவது சுற்று அவங்க ஜெயிச்சிருக்காங்க, இறுதி சுற்று எங்கள் கையில் தான்.
நாங்கள் தொழிலாளருடைய பிரதிநிதிகள் என்ற வகையிலே எங்களுடைய திறமையான சட்டத்தரணிகளை வைத்து முழுமையான வாதாடி எங்களுடைய இருபத்தெட்டாம் தேதி மோசமாக இருபத்தெட்டாம் தேதி எங்களுடைய மக்களுக்கு உண்மையான உழைப்பாளர்களுக்கு ஒரு நியாயமான முடிவு வரும் என்ற நம்பிக்கையுடன் நீதிமன்றத்தின் நீதிமன்ற நியாயமான நம்பிக்கையுடன் நாங்கள் இன்று வெளியேறுகிறோம்.
இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் திருகோணமலையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
இந்த கம்பெனிகள் வந்து அவங்களோட தோட்ட தொழிலாளர்களோட நலன் கருதி அவங்க செயல்படுற மாதிரி, அதனால வந்து அரசாங்கத்துக்கு வந்து கம்பெனிகள் வந்து அவங்கள்ட்ட இருந்து தோட்டங்கள் எடுத்து அரசாங்கம் இனி எதிர்காலத்தில் வழி நடத்தணுங்கிற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம். ஏற்கனவே வச்சுருக்கோம் இந்த சம்பளத்தை வழங்கலைன்னா. பட் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கிறோம், காணிகளை திரும்ப அரசாங்கம் பெற்று அரசாங்கம் அந்த சம்பளத்தை வாங்க வழங்கணும்னு சொல்லி. அரசாங்க தோட்டங்களில் வந்து அந்த சம்பளம் வந்து வழங்கப்படுங்கிறதுல வந்து நான் இது சம்மந்தமாக அமைச்சர்கிட்ட இன்றைக்கி நான் பேசியிருக்கிறேன். விரைவில் வந்து இதுக்கு ஒரு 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 முழு முடிவு ஒன்று பெற்றுத்தர்றதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இது சம்மந்தமாக ஜனாதிபதியோடும் கலந்துரையாட இருக்கிறோம்.